வாழ்க வளமுடன், வாழ்க வையகம். பூமியிலிருந்து எடுத்தாங்க. மனிதனுக்கு வாழறதுக்கு வசதி கொடுக்கறது பூமி. அதுக்கப்புறம் அதுல இருந்து விளைபொருள், அதுல இருந்து தண்ணி, தண்ணி இல்லாத வாழ முடியாது, அப்புறம் சூரியன் இல்லாத வாழ முடியாது. இப்படியே போய் கடைசியாக அணுவை கண்டுபிடித்தான். அணுவில்லாத பரமாணுவினுடைய கூட்டு தான் பஞ்சபூதங்களும் என்று சொன்னான். அதுக்கு பின்னால வந்தவன் இந்த பரமாணு எங்கிருந்து வந்தது என்றதை ஆராய்ச்சி செய்தவன் தான் கடைசியாக சுத்த வெளி, இறைவெளி, வெட்ட வெளி, அதுதான் ஆதியில இருந்தது, அதுல இருந்து அணு தோன்றியது என்றதை கொண்டு வந்தாங்க பாருங்க. இந்த பரம் பஞ்ச ஐந்து பூதங்கள் இதை வச்சு முதல்ல ஆரம்பிச்சாத அவன் சொன்னா இறைவன் உருவமற்றவன் என்று வச்சு அந்த உருவமற்ற ஒன்றிலே இருந்துதான் எல்லாம் தோன்றியது. ஆகையினால நாம் எல்லோரும் ஒன்றுதான், சமமாக இருக்கணும் என்றதை சொல்லி வணக்க முறையை ஏற்படுத்தணும். அப்போ எல்லாரும் ஒன்றுதான் என்ற நேர்நிறை உணர்வை ஏற்படுத்துறதுதான் மதம், இது சமயம். அது இல்லாம நீ அவருக்கு வணங்கணும், அவரை விட நீ உயர்ந்தவர் நீ உயர்ந்தவர்னு ஏற்றத்தாழ்வு வைத்துக் கொண்டிருக்கிற போது அதை மதம் என்று சொல்றோம். மதங்களுக்கெல்லாம் சில கோட்பாடுகள், சடங்குகள் எல்லாம் இருக்குது. ஆனா அந்தந்த காலத்துல அந்தந்த இடத்துல ஏற்பட்டது. அது எந்த காலத்துக்கும் எல்லா இடத்துக்கும் உதவும்னா சில இடங்களை ஒத்துக்காது. ஆனால் சமயம் அப்படி இல்லை. இயற்கையை நேரடியாக காட்டி நாம் இப்படி இருக்கிறோம். அப்போ அதை இதை உணரக்கூடியது எத்தனை பேரு? சுத்த வெளிதான் இறைவன் சொன்னா அதை சொன்னவன் அவ்வளவு பேரும் பின்னால எத்தனையோ காலம் பொறுத்து கூட சாக்ரடீஸ் முதல் கொண்டு எல்லாருக்கும் மரண தண்டனை மரண தண்டனை தான் வந்தது. அந்த மாதிரி அதை ஒத்துக்கொள்ள முடியல. அப்ப கேள்வி, இறைவன் அப்ப சும்மா இருக்கான்னா, அதாவது வெத்திடம்னா எப்படி இருக்கும்? உருவம் இல்லாத இருக்கும். சரி பரவாயில்ல நான் பிடிச்சிக்கிட்டேன் அன்னிட்டு போனான். உருவம் இல்லாத ஒரு கல்லை எடுத்து இன்னைக்கு லிங்கம் வச்சிருக்கேன் பாருங்க, உருவம் இல்லாத உருவம் இல்லாத ஒரு உருவத்தை வச்சுக்கிட்டான். அதுக்கு பின்னால வந்தவன் என்ன பண்ணா, இப்படி இருக்காது, ஏதாவது நமக்கு இவ்வளவு வேலை செய்யற கடவுளுக்கு கண்ணு மூக்கு காது இல்லாத இருக்குமா? அப்படி வேண்டாம், ஒரு அப்படியே வச்சு ஒரு உருவத்தோ உருவம்னா எல்லாம் வைக்கணும். ஆனா வச்சான். அத அவன் சொன்னானே சிவம் பூரணமானதுன்னுட்டு, சிவம்ன்றது அதுக்கு தலையில பேரை வச்சான். அப்போ அந்த காலத்துல மனிதனுக்கு பின்னால வந்த போது அன்னைய சிவனுக்கும் இன்னைய சிவனுக்கும் பாருங்க, அந்த காலத்துக்கு அவன் மனிதன் என்ன ஊட்டியிருந்தா, தோல். அந்த தோலை தான் உடுத்தினான் சிவனுக்கு அந்த காலத்துல. பின்னால வந்தவன் பட்டு பட்டு உடுத்தினான். இன்றைக்கு சிவனுக்கு நைலான் தான் உடுத்துறான். அதாவது காலத்துக்கு ஏற்றவாறு எப்படி மனிதன் அது அச்சா. அதன் பின்னர் ஆராய்ச்சிக்கு வந்தான். ரெண்டாவது, எப்படி அப்படியான சிவ சிவம் ஒன்றுமில்லாதது உலகமாக எப்படி ஆச்சு? அதுக்கப்புறம் தான் சக்தியை வந்து விளக்கணும். அணுவை விளக்கி அதுதான் எல்லாம் அதனுடைய கூட்டு தான் பஞ்சபூதங்கள் ஆச்சு, அதனால நாம் சக்தியை வழிபடலாம் என்றது ரெண்டாவது வந்தது பாருங்க. அவன் முதல்ல சொன்னவன் சைவ சமயம்னு சொன்னான். ரெண்டாவது இந்த சக்தி வழிபாட்டை ஆரம்பிச்சவன் சாக்த சமயம்னு சொன்னான். சக்தி என்றது அதாவது தமிழ்ல பெட்டு என்றும் ஆளு என்றும் ரெண்டு வார்த்தை இருக்கு. ஆளு என்றால் எல்லாவற்றையும் ஆண்டு கொண்டிருப்பது, அடக்கியை கொண்டிருப்பதுன்னுட்டு. பெட்டு என்றால் அதுல ஒரு துண்டாக அடங்கி நிற்பது. சக்தி என்பது பெட்டு, அடங்கி நிற்கிறது. சிவம் என்பது அதை ஆண்டு கொண்டிருப்பது என்பதை வச்சு ஆணு பெண்ணுன்னுட்டு பெட்டு என்பது பெண் என்றும் ஆளு என்பது ஆண் என்று வச்சுக்கிட்டாங்க. சரி, பெண் வடிவம் வச்சு வணங்கி வந்தாங்கன்னு வச்சுங்க. அதன் பிறகு இன்னும் ஆராய்ச்சி வருது, அந்த சக்தி என்ற பெண் எப்படி இருக்கிறது என்ற ஆராய்ச்சி வந்த போது தன்னைத்தானே வேகமாக சுழலுவதாக சக்கரம் போல சுழண்டு கொண்டிருக்குது, ஒன்றோடு ஒன்று மோதுவதனால அதுல ஒலி வருது என்றதை விளக்கணும். சரி, அதுக்கு இவன் என்ன பண்ணா, எனக்கு அப்படியே எடுத்துக்க முடியாது, அதுக்கு ஒரு உருவத்தை வழி பண்ணான். சக்கரம் ஒண்ணு சங்கு ஒண்ணு ரெண்டு ஒரு ரெண்டு கையில கொடுத்து அதுக்கு ஒரு உருவத்தை ஏற்படுத்தி அது மகாவிஷ்ணு இன்னும் வைணவ சமயம்னுட்டு வந்தது. அதுக்கு முன்னதாகவே பெரும்பாலான மக்கள் சூரியன் தான் கடவுள் நினைச்சிட்டு இருந்தாங்களே இல்லையா? அது தொடர்ந்து வர்ற போது அதை ஏற்றுக்கொண்டாங்க, சௌர சமயம் இதாச்சா. அதுக்கப்புறம் இந்த தத்துவத்தை பஞ்சபூத தத்துவத்தை வச்சு வேதாந்திகள் நம்முடைய வேதங்களை எல்லாம் உண்டு பண்ணாங்க. அந்த வேத சம்பந்தப்படி அஞ்சு பூதங்கள் இறைவன், இறைவன்ல இருந்து அணு தோன்றியது, அந்த அணுல இருந்து ஒரு அலை வந்தது, அந்த அலையும் இறைநிலையும் சேர்ந்து அது காந்தமாச்சு, அது பிரணவம். அதனாலதான் பிரபஞ்சம் முழுவதும் இயங்குகிறது. அது அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்ற ஐந்தையும் தரத்தக்கது அதுதான் என்று சொன்னா பாருங்க. அத காந்த புராணம்னுட்டு ஸ்கந்த புராணம்னுட்டு காந்தம்னுட்டு காந்த புராணம்னு வச்சுக்கிட்டாங்க. அதுக்கு பிரணவ சரீரம். அப்ப இந்த ஐந்து கரம் ஐந்து சொன்னாங்க பாருங்க, எங்க இருந்து வந்தது? சக்தியும் சிவமும். சக்தியும் சிவமும் சேர்ந்து அதுல அதுக்கு பிறந்த பிள்ளைக்கு ஐந்து கரம் சொல்லி அதுலதான் விநாயகர் உருவம் வந்தது. இங்கே காணபத்தியம். ஐந்து பஞ்சபூதங்கள்ல அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் என்றது பஞ்சபூதங்கள்ல பிறக்குது. இது வந்து சக்தியும் சிவமும் சேர்ந்து வந்ததுதான் இது. சரியாச்சா? இது பின்னால பாருங்க எப்படி எப்படி வருது. இது உண்மை விளக்கம் அவங்க கொடுத்தாங்க. இப்போ மற்ற பாடல்கள்ல பெரியார்களுடைய பாடல்கள்ல பாத்தீங்கன்னா பிடியதன் உரு உமை கொல க அதாவது பெண் யானையாக உமை உமையால் வந்து வடிவம் எடுக்க, ஆண் யானையாக சிவம் வடிவம் எடுக்க, ரெண்டு பேரும் சேர்ந்து பெத்த பிள்ளை விநாயகர்ன்னுட்டு எழுதிவிட்டான். இப்ப யாரு இதுக்கு பதில் சொல்றது? ஏன்னா இவனுக்கு என்ன, ரெண்டு பேரும் ஆண் பெண் இல்லாத பிறக்காது. அதுவும் இந்த விநாயகர்ன்றது இந்த யானை முகம் வராது. அப்படி யானை முகமாக ஒரு பிள்ளை வரணும்னா அவங்க அதுக்கு யானை முகம் இல்லையே, இல்ல அந்த மாதிரி வடிவம் எடுத்தாங்கன்னு எழுதலாம். கதைகள்லயே வருது. அது அது அப்போ காணபத்தியம்னுட்டு வந்தது. அதாவது அந்த பிரணவ சரீரத்தை வச்சு அதன் மூலமாக நாம் எல்லோரும் ஒன்றுதான் என்ற போது காணபத்தியம். அதுக்கு பின்னால சித்தர்கள் வந்தாங்க. அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம் மாத்திரம் இல்லை, இந்த பிரணவத்திலிருந்து வர்றது மனமாக இருக்கிறது அதுவேதான் என்று சொல்லி அழுத்தம், ஒளி, ஒலி, சுவை, மனம், மனம் என்றது ஆறு விளைவுகள் பிரபஞ்சத்துல உண்டு என்பதை கொண்டு வந்தாங்க பாருங்க. அந்த ஆறு விளைவுகளுக்கு ஆறு முகம் என்று சொல்லி சக்தியும் சிவமும் சேர்ந்து அதுல இருந்து பிறந்த பிள்ளைக்கு ஆறு முகம் என்ற ஒரு சங்கேதமான மித், அதாவது ஒரு சங்கேதமான வார்த்தையை வச்சு வந்தது பாருங்க. அந்த ஆறு முகத்துக்கு எது? கந்த புராணம்னு இருக்குதே, ஸ்காந்த புராணம்னு கந்த புராணம். கந்த அதாவது காந்தம் தானே அது, காந்தத்தை கொஞ்சம் குறுக்கி கந்தம்னு வச்சான். இப்ப அதுக்கு பின்னாலே அன்னையில இருந்து எழுதின கதையில எத்தனை மாற்றம் வந்திருக்கும் பாருங்க. வள்ளி வந்தது, தெய்வானம் வந்தது, எல்லாம் வந்தது. இதை இந்த கதைய இந்த உண்மையை தெரியாத அருணகிரிநாதரே எல்லா கதையும் படிக்கிறார். யார்? சுப்பிர சுப்பிரமணியன் பற்றி எழுதுந்து, குமரக்கடவுளை பற்றி எழுதுந்து, எங்கேயுமே இந்த ஆறு முகத்துக்கு விளக்கமே இல்லை. அப்புறம் கட்சியில திருவண்ணாமலையில வர்ற போது அவராரு, ஏறுமையிலேறி விளையாடு முகம் ஒன்று, ஈஸ்வருடைய ஞான முகம் பேசும் முகம் ஒன்று, அந்த கதைகள்லாம் சொல்றாரு. ஆனா ஆறுமுகமான பொருள் நீ அருளல் வேண்டும் ஆதி அருணாச்சல். இப்படி இங்க உலகப்பொது அருள்நெறி சமயத்துக்கு வந்தாதானே ஆறுமுகமான பொருள் தெரியும். அங்க அருணாச்சல, அதாவது அண்ணாமலையில இருந்துகிட்டு ஆறுமுகமான பொருள் தெரியணும்னா எப்படி தெரியும்? அதனால அந்த காலம் வரைக்கும் தெரியாதே போச்சு. அந்த முறையில இந்த ஆறும் இயற்கை எப்படி இயங்குறது என்பதை எடுத்து காமிச்சாங்க பாருங்க. இயற்கை எடுத்து காட்டி அதன் கீழே நாம் எல்லோரும் ஒன்றுதான் என்பது ஆறுமே சமயமா தான் உருவாச்சு. மதங்கள் எல்லாம் ஆறுக்கும் மதமே இல்லை, ஆறு சமயங்கள். நம்ம நாட்டுல இந்த ஆறு சமயம்தான் ஒரு நீதியாக எடுத்துக்கொண்டு அதுல இருந்து பல கதைகள் எழுதுனாங்க, அது வேற. ஆகவே எப்படி இருந்தாலும் மதங்கள் என்று சொன்னா மனிதன் வழிபடுவதற்கு ஒரு ஒழுக்கத்தை காட்டுறதுக்கு முதல் படி அது. அதற்கு மேலாக அவன் போய் நிலைக்க வேண்டியது, அறிய வேண்டியது சமயம். எல்லாரும் ஒன்றுதான் என்பதை உணரணும். ஆகவே இப்போ உலக சமயம் என்று நான் ஏன் சொன்னேன்னா, மதம் பண்ணிட்டு இருந்தா இன்னொன்னு கூடிக்கும். இன்னைக்கு எத்தனை மதம் இருக்குதோ அதோட ஒண்ணு கூடிடும். இந்த உலக சமயத்துல எல்லா மதங்களும் சேர்ந்து இணைத்து கொண்டு ஒரே கருத்தாக தான் இருக்குது. இனிமே இதுக்கு அந்தாத ஒரு மதமே இல்லை என்ற அளவுல ஒன்றாக உணரச் செய்வதற்காக உண்மையை உணர்த்துவதுதான் இந்த உலக சமயம் என்று கூறி அந்த உலக சமயத்தை பற்றி ஒரு சிறு விளக்கமாயில் நீங்க எடுத்துக்கொண்டு ஆராய்ந்து பாருங்க, எல்லாம் அப்போதான் விளங்கும். இதோட இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்வோம். வாழ்க வளமுடன், வாழ்க வளம்.